வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 3-4 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்களாதேஷில் மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா வன்முறையில் வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். போராட்டத்தில் பயங்கர ஒரு கலவரம் வந்து வெடிச்சிருக்கு. இதன் எதிரொலியாக 32 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. 100க்கும் அதிகமானோர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க இந்த கலவரம் வன்முறையில் அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இப்போது பங்களாதேஷ் கவர்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த கலவரத்தை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக இன்டர்நெட் எல்லாத்தையும் வந்து ஷட் டவுன் வந்து பண்ணிட்டாங்க. அப்போ இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கணும், தேவையில்லாமல் வெளியில் வர வேண்டாம், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எம்பசியை தூதரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எதுக்காக மாணவர்கள் போராட்டம், ஏன் வந்து கலவரம் வெடிச்சிச்சு அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். என்னன்னா, 1971 பங்களாதேஷ் வார் இருக்குது பார்த்தீங்களா, விடுதலை போர் இருக்குல்ல, பங்களாதேஷுடைய விடுதலை போர், அதில் பங்கு பெற்ற வீரர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு 30 விழுக்காடு ரிசர்வேஷன் அரசு வேலைகளில் பங்களாதேஷ் போரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வீரர்களுடைய ஃபேமிலி குடும்ப உறுப்பினர்களுக்கு ரிசர்வேஷன் 30% ரிசர்வேஷன் அப்படிங்கிறது 2018 வரைக்கும் பங்களாதேஷில் இருந்துச்சு. 2018 அதை வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதனை எதிர்த்து கோர்ட்டில் கேஸெல்லாம் வந்து போடப்பட்டு ஜூன் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கோர்ட்டு என்ன தெரியுமா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி 1971 போரில் பங்கு பெற்ற வீரர்களுடைய குடும்பத்தினருக்கு அரசு வேலைகளில் 30 விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டிருக்கு. அதை நிறுத்தக்கூடாது, அதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதனை எதிர்த்து மாணவர்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் வந்து பண்ணுறாங்க. 30% வந்து ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறீங்க, இப்படி கொடுத்தா ஸோ எங்களுக்கு வந்து எதிர்காலம் வந்து எங்கே போகிறது, ஸோ எங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி மாணவர்கள் பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட்டை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த ப்ரொட்டஸ்ட்டில் தான் திடீர்னு கலவரம் வெடிச்சிருக்கு. இதனால தான் 32 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த கலவரத்தை ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் இன்டர்நெட் எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க பங்களாதேஷ் கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக முன் வச்சுக்கிறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலிமர் இருக்காங்க பார்த்தீங்களா, பாலிமர் செய்திகள் ஒரு நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. இது காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி பாலிமர் என்ன செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் selvaperunthagai அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா எழுந்து வந்து போயிட்டாங்க. சேரெல்லாம் காலியாக வந்து இருக்கு, காலியான சேர் முன்னிலையில் selvaperunthagai அவர்கள் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் வந்து செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் பெரிய ஒரு கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எந்த நிகழ்ச்சி தெரியுமா? கரூரில் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்காங்க. ஜோதிமணி அவர்கள், கரூர் எம்பி ஜோதிமணி அவர்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துருக்காங்க. அதில் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் தொண்டர்கள் நிறைய பேர் உட்காந்துக்கு இருந்த அந்த சேர்ல இருந்து எழுந்து வந்து போயிட்டாங்க. நிறையா சேர் வந்து காலியாக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு கிரவுண்டில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு மாநாடு மாதிரி ஓப்பன் ஸ்டேஜில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடக்குது அப்படின்னா அப்போ சில இடங்களில் சேர் வந்து காலியாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா இடம் ரொம்ப பெருசு, நிறைய சேர்ஸ் வந்து போடப்பட்டிருக்கும். அப்போ சில இடங்களில் சேர் வந்து காலியாக இருக்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் காங்கிரஸ் இப்போ வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் பேசின இந்த நிகழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு க்ளோஸ்டு டோர் மீட்டிங் மாதிரி, ஒரு திருமண மண்டபம் இது மாதிரியான இடத்துல நடந்த ஒரு மீட்டிங்கு. காங்கிரஸ் தொண்டர்கள் மட்டும்தான் அதில் வருவாங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வருவாங்க. அவங்களே செல்வ பெருந்தகை அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது பிடிக்காம எழுந்து வந்து போயிட்டாங்க பாருங்க அப்படின்னு பாஜகவினர் வந்து இப்போ வந்து கலாய்ச்சிக்கு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு பஞ்சாயத்தை வந்து பார்க்க முடியுது. பாலிமர் செய்திகள் வந்து தெரியாம வந்து போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, எப்படி இப்படி போடலாம் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பதிவு வந்து போட்டுக்கிருக்காங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த 10 நாள் 15 நாட்களாக அண்ணாமலை அவர்களை வந்து டார்கெட் பண்ணி செல்வ பெருந்தகை பேசிக்கிட்டே இருந்தார். அவருக்கும் தெரிஞ்சு போச்சு என்னன்னா, அண்ணாமலையை நம்ம அட்டாக் பண்ணாதான் நம்ம வந்து கொஞ்சமாவது வளர முடியும். நம்மளை பற்றி சில மீடியாக்கள் வந்து செய்தி போடுவாங்க, சில பேப்பரில் வந்து நம்மளை பற்றி செய்திகள் வரும். அண்ணாமலையை வந்து அட்டாக் பண்ணலை அப்படின்னா நம்ம வந்து பெருசாக யாருக்கும் வந்து தெரிய மாட்டோம். அதனால தான் அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அண்ணாமலையை கடந்த ஒரு வார காலமாக செல்வ பெருந்தகை அவர்கள் டார்கெட் பண்ணிக்கிட்டே வந்து இருந்தார், கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கே பாஜகவுடைய மாநில தலைவர் எங்கள் தலைவர் வந்து தகுந்த பதிலடி வந்து கொடுத்துட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பல்பு பேசிக்கிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் தொண்டர்களே எழுந்து போயிட்டாங்க பாருங்க அப்படின்னு பாஜக சொல்ல, பாஜக காங்கிரஸ் இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்து சோசியல் மீடியாவில் நடந்துக்கு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய குடியரசு கட்சியுடைய அதிபர் வேட்பாளர் யாரு? டொனால்ட் ட்ரம்ப். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போணுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகே, காதில் வந்து புல்லட்டு உரசிட்டு வந்து போணுச்சு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ரிபப்ளிக் பார்ட்டியுடைய ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, இந்த நிகழ்ச்சியில் நான் வந்து டெஃபினட்டாக இருந்திருக்க மாட்டேன், நல்ல வேளை கடவுளுடைய ஆசி வந்து எனக்கு இருக்குது, அதனால தான் நான் வந்து இப்போ உங்கள் முன்னாடி வந்து பேசிக்கிருக்கேன் அப்படின்னு ட்ரம்ப் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு வந்து பேசியிருக்காரு. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு எச்சரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. ஹமாஸுக்கு எச்சரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே வார் வந்து நடந்துக்கு இருக்கு. ஹமாஸுக்கு என்ன அலர்ட் கொடுத்துருக்காருன்னா, நான் பதவி ஏற்கிறதுக்கு முன்பாகவே நீங்கள் இஸ்ரேலிய இந்த பிணை கைதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணிடணும். அப்படி நான் பதவி ஏற்கிறதுக்கு முன்பாகவே நீங்கள் வந்து பண்ணிட்டா உங்களுக்கு நல்லது. அப்படி நீங்கள் பண்ணலை அப்படின்னா ஹமாஸு பெரிய விலை கொடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரம்ப் வந்து எச்சரிக்கையை முன் வச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.